ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு போகும்பொழுது உனக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னாங்க ஏன் கான்னு கேட்டேன் நீ சேட்டு பையன் ஓட்டை வாங்கிட்டு ஓடிடுவேன் அக்கா நான் பாகிஸ்தானுக்கு போனதாக தப்பு இந்தியாவில்தான் தப்பு கிடையாதுன்னு சொன்னேன் அங்கு போட்டியிடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் விட அதிகமாக அழகாக என்னால் தமிழ் பேச முடியும்னு சொன்னேன் இன்றைய தேதியில யுனைடெட் நேஷன்ஸ்ல பேசும்போது நரேந்திர மோடி அவர்கள் அங்க இருந்த மக்களை ஹிந்தியில் பேசக்கூடிய அழகான அற்புதமான காட்சியை நம்மால் காண முடிந்தது பெருமையா சொன்னார் என்னோட தேசிய மொழியில இந்தியம் பெருமையாக கூறினார் வருகை தந்த பொழுது எமர்ஜென்சி காலகட்டம் போல மின் தெருவில் உள்ள தங்கசாலைகள் உள்ள அனைத்து கடைகளும் மூடப்பட்டன தமிழ்நாட்டில் ஏதாவது வந்துருச்சான் இந்திரா காந்தி ஆட்சி ஆகுதுன்னு கேட்கிறார் அப்படி ஒரு சர்வாதிகாரமான ஆட்சி பாரதா கட்சியின் வளர்ச்சி மீது உள்ள பயத்தின் காரணமாக தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பரத் மாதா கிங்கு கூடியிருக்கக்கூடிய நமது பாரத நாட்டின் சிறப்பும் அழகும் பல மாநிலங்களிலே பல கலாச்சாரங்கள் பல மொழிகள் பல சம்பிரதாயங்கள் இருந்தாலும் கூட இந்தியன் என்கின்ற ஒற்றை உணர்வோடு இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைத்து தேச சிந்தினார்களுக்கும் முதற்கண் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சோ proud ஆஃப் ஆர் நேஷன் ஆர் பாரத் இஸ் அ பியூட்டிஃபுல் மெல்டிங் பாட் ஆஃப் கல்ச்சர்ஸ் லாங்குவேஜஸ் ட்ரெடிஷன்ஸ் அண்ட் பீப்புள் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு சிறப்பு ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு சிறப்பு உலகத்திலே முதல் முறை முதல் மொழி என்று கூறப்படக்கூடிய என் தாய்மொழியான தமிழிலே பேசுவது எனக்கு மிகப்பெரிய பெருமை ஆனால் தமிழின் பெருமையை உலக அளவிலே நரேந்திர மோடியை போல் அடிக்கடி கூறிய தலைவர் உலகத்தில் யாரும் கிடையாது தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் தமிழுக்கு சர்வீஸ் கொடுத்த காலத்தில் உண்மையான குட் சர்வீஸ் குழுத்து இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருக்குறள் மட்டும் நாற்பது மொழிகளில் மொழி அதுக்கு நரேந்திர மோடி மட்டும்தான் காரணம் ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு சிறப்பு மலையாளம் சுந்தர தெலுங்கு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அழகான ஒரு மொழி கன்னடத்துக்கு தனி சிறப்பு தேன் போன்ற மொழி மராத்தி ஹிந்தி என்பது தேசத்தில் உள்ள பல நபர்களால் அழகாக பேசக்கூடிய ஒரு மொழி இப்படி பல்வேறு தருணங்களிலே ஒவ்வொரு மொழிக்கும் தனி அந்தஸ்தும் தனி சிறப்பும் நம் நாட்டில் இருந்து கொண்டு வருகிறது ஆயினும் இன்று ஒரு மொழியில் அனைவரும் பேச வேண்டும் என்றால் அதுக்கு நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய லாங்குவேஜ் இங்கிலீஷ் த மோஸ்ட் ஏலியன் லாங்குவேஜ் டு கண்ட்ரி தான் ஆனால் நமக்கு நரேந்திர மோடி ஆட்சிக்கு முன்பாக இருந்த ஆட்சியாளர்கள் இருந்த ஒவ்வொரு கவர்மெண்ட்டாக ஆக இங்கிலீஷுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து நம்ம நாட்டோட அழகான மொழிகளுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து இல்லாத வேலையை பார்த்துட்டாங்க இரண்டாயிரத்தி பதினாலு வரைக்குமே மொழிகளுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படாத சூழ்நிலை இந்தியாவில் இருந்து கொண்டு வந்தது இன்னும் சொல்ல வெக்கக்கேடான விஷயம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போட்டி இருக்கலாம் அரசியல் என்பது டெவலப்மெண்ட் பேஸ்டா இருக்குமே தவிர பாலிடிக்ஸ் பி டெவலப்மெண்ட் பேஸ்ட் ஆனா தமிழ்நாட்டில் மட்டும்தான் பாலிடிக்ஸ் லாங்குவேஜ் பேஸ்ட் லாங்குவேஜை பேஸ் பண்ணி லாங்குவேஜ் அடிப்படையாக வச்சு மொழியின் அடிப்படையிலே இந்த நாட்டையும் மக்களையும் பிரித்தது திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற உண்மையை மக்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள் லாங்குவேஜ் பிளேஸ் அ வெரி பிவட்டல் ரோல் இன் தமிழ்நாடு லாங்குவேஜை சுற்றி சுற்றி தான் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே ஆட்சியில் இருந்து கொண்டு வருகிறது இதை நான் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஹார்பரில் போட்டியிடும் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு போகும்பொழுது உனக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னாங்க ஏன் கான்னு கேட்டேன் நீ சேட்டு பையன் ஓட்டை வாங்கிட்டு ஓடிடுவேன் நாங்கள் எங்கக்கா போவான்னு கேட்டேன் நீ மேலே ராஜஸ்தான் குஜராத்னு போயிடுவேன் நாங்கள் அக்கா நான் பாகிஸ்தானுக்கு போனதாக தப்பு இந்தியாவில் தான் தப்பு கிடையாதுன்னு சொன்னேன் அங்கு போட்டியிடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் விட அதிகமாக அழகாக என்னால் தமிழ் பேச சொன்னேன் நான் முடியும் என்றால் மக்கள் மனசில் எப்படி வந்து ஒரு விஷத்தை விதைச்சு வெளி மாநிலத்தவர்னால் கேவலமானவங்க அவங்க கூட நம்ம தொடர்பு வச்சுக்கக்கூடாது சிம்பிளாக சேட்டு பையன் சொல்லி ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லும் அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான அரசே திராவிடம் முன்னேற்ற கழகம் கையில் எடுத்து தான் செஞ்சுட்டு இருக்காங்க ஆனால் சென்னை என்பது பார்த்தீங்கன்னா இட் இஸ் அ வெரி காஸ்மோபாலிட்டன் சிட்டி இந்த சிட்டியோட பேஸ் இந்த சிட்டியோட குரோத் ஐ எம் ப்ரௌட் டு பி ஃப்ரம் சென்னை இஸ்ரோன் ஆன் சோ மெனி பீப்புள் த கண்ட்ரி ஒன் ஆப் பீன் அ பார்ட் ஆஃப் சிட்டி ஒவ்வொருவங்களோட கான்ட்ரிபியூஷன் பீப்புள் ஃப்ரம் ஆல் ஓவர் த கண்ட்ரி காஷ்மீரில் ஆரம்பித்து கேரளாவிலிருந்து எல்லா மாநிலத்தை சார்ந்தவர்களும் தமிழகத்தில் வந்து குறிப்பாக சென்னையில் தொழில் செய்து பல விஷயங்களுக்கு அவரோட கான்ட்ரிபியூஷன் என்பது பெரிய அளவில் இருக்கு அதை நம்ம மதிக்க வேண்டும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் ஆகவே தமிழகத்தில் மட்டும்தான் இந்த மொழி அரசில் வைத்து மக்களை பிரிக்கக்கூடிய இந்த கேவலமான வேலை இந்திய தேதி வரை நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது எதிர்ப்பது ஹிந்தி எதிர்ப்பு என்பது முழுக்க முழுக்க வேஷம் தான் எதிர்ப்பு என்று கூடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக முதலாளிகள் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளியிலுமே ஹிந்தி கட்டாய கல்வியாக இருந்து கொண்டு வருகிறது ஆனால் சாமானிய மக்களுக்கு ஹிந்தியில் படிக்கக்கூடிய பாக்கியம் கிடையாது அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசியல் வைંદ્ર மோடி பார்த்தார் அவர் கூறிய ஒரே வார்த்தை any political party trying to divide the people on language are going to be forced to shut shop shopனு சொன்னார் நீ கடைய முடிட்டுப் போற நேரா வந்திருச்சு அப்டினாரு அதற்கவர் கையில் எடுத்த ஆயுதம் national education policy the new national education policy guarantees that engineering and science can be studied in your own mother tongue நம்ம தாய் மொழியில சயின்ஸை படிப்பதற்கு முதல் முறையாக வாய்ப்பு எடுத்து கொடுத்த நரேந்திர மோடி அவர்களுக்கு நம் நன்றியை தெரிவிக்க வேண்டும் மும்மொழி கல்வி யாராக இருந்தாலும் சரி தமிழ்நாட்டில் உள்ளவர் கட்டாயமாக தாய்மொழியில் பயில வேண்டும் அதன் பிறகு டூ லாங்குவேஜஸ் ஆஃப் யோர் சாய்ஸ் எனி நேஷ்னல் லாங்குவேஜ் நீ பஞ்சாபி படி உருது படி ராஜஸ்தானி படி தெலுங்கு படி கனடா படி இங்கிலீஷ் கூட சேர்ந்து கற்றுக்க தப்பு இல்லை ஆனால் மூன்று மொழிகளை படிக்க வேண்டும் வி லிவிங் இன் அ வெரி காம்படிட்டிவ் வேர்ல்டு இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டில் அதிகப்படியான மொழிகளை படிப்பது நல்லது த குளோப் இஸ் ட்ரிங்கிங் ஸோ எல்லாருமே எல்லாருமே கற்றுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் நம்ம குழந்தைகள் அடுத்த தலைமுறை நமக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கல இத்தனை ஆண்டுகளாக இருந்தும் எனக்குலாம் ஹிந்தி படிக்க முடியாமல் போனது காரணம் திராவிட முன்னேற்ற கழகம்தான் தான் ஆனால் அந்த நிலமை மாற வேண்டும் என்ற நோக்கத்தோடு national education policy with the importance of mother tongue was introduced by Shri Narendra Modi. Adha what he said. Narendra Modi said, tell you one more question. Many people have various talents. Just because he doesn't know English, it doesn't mean he's incompetent. Similarly, just because a person knows English, it doesn't mean he's a brilliant man. English is purely a medium of communication. யூரோப்பில் இருக்கக்கூடிய இங்கிலாந்து தாண்டி போழிங்க எந்த நாட்டிலையும் இங்கிலீஷ் பேச மாட்டாங்க ஃப்ரான்ஸில் இங்கிலீஷ் பேச மாட்டாங்க ஸ்பெயின் இங்கிலீஷ் பேச மாட்டாங்க ஜெர்மனியில் இங்கிலீஷ் பேச மாட்டாங்க இங்கிலீஷ் இஸ் எ வெரி டிம்னிஷிங் லாங்குவேஜ் படிப்படியாக இங்கிலீஷ் பேசுவது குறைந்து கொண்டே வருகிறது இங்கிலீஷ் இஸ் எ டிமினிஷிங் லாங்குவேஜ் இங்கிலீஷோட முக்கியத்துவம் குறைந்து கொண்டு வருகிறது இன்றைய தேதியில் யுனைடெட் நேஷன்ஸில் பேசும்போது நரேந்திர மோடி அவர்கள் அங்கே இருந்த மக்களை ஹிந்தியில் பேசக்கூடிய அழகான அற்புதமான காட்சியை நம்மால் காண முடிந்தது பெருமையாக சொன்னார் என்னோட தேசிய மொழியில் இந்த அஃபீஷியல் லாங்குவேஜ் ஆஃப் இந்தியாவில் ஐ அம் வெரி ஹாப்பி டு அட்ரஸ் திஸ் ஆடியன்ஸ் இன் ஹிந்தி என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்ததாக பெருமையாக கூறினார்கள் நான் இதே சொல்கிறேன்னா நம்ம இந்திய திருநாட்டோட ஒரு மொழியில் பேசாமல் இங்கிலீஷ் என்கின்ற வெளிநாட்டுக்காரன் பிரிட்டிஷ்காரம் கொண்டு வந்த லாங்வேஜ்க்கு நம்ம அடிமையாக இருக்கதே ஒரு அடிமைத்தனம் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இட் இஸ் ஸ்டில் போவோம் ஸ்லேவரி ஸோ எனி லாங்குவேஜ் விட்ஸ் இஸ் ஓரிஜினேட்டட் ஃப்ரம் இந்தியா ஷுட் பி லேர்ன்ட் நம்ம அதில் கம்யூனிகேட் பண்ண கற்றுக்கணும் அது ஒரு முக்கியத்துவமான விஷயம் அதை நாம் செய்ய வேண்டும் இதுதான் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டு வருகிறார்கள் இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போன்று தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு அரசியல் புரட்சி ஏற்படுத்தி கொண்டு வருகிறார்கள் இதற்கு முன்பாக தமிழக அரசியல்ல ஒரு பாக்காத அரசியல்வாதிய திரு அண்ணாமலை அவர்கள் ரூபத்தில் பார்த்துக் கொண்டு இருக்கிறோம் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் இப்படி ஒரு தலைவர் தமிழகத்துக்கு கிடைத்திருப்பது தமிழ்நாட்டிலே இருந்து தமிழனாக திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு இரண்டு படித்து அவரோட தாய்மொழியில் என் தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுக்காக நரேந்திர மோடி அவருக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டு இருக்கிறேன் அந்த அளவுக்கு தமிழை வளர்ப்பதில் முக்கியத்துவம் கொடுத்து அதற்காக முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருப்பவர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நமது நன்றிகளை தெரிவித்து தலைநகரத்துக்கு சென்னைக்கு மிகப்பெரிய மாற்றம் தேவை இரண்டு நாட்களுக்கு முன்பு திரு ஜே பி நட்டா அவர்கள் வருகை தந்த பொழுது எமர்ஜென்சி காலகட்டம் போல மின் தெருவில் உள்ள தங்கசாலைகள் உள்ள அனைத்து கடைகளும் மூடப்பட்டன மின் விளக்குகள் அணைக்கப்பட்டன நட்டாஜி கேட்கிறாரு தமிழ்நாட்டில் ஏதாவது எமர்ஜென்சி வந்துருச்சான்னு இந்திரா காந்தி ஆட்சி ஆகுதுன்னு கேட்கிறார் அப்படி ஒரு சர்வாதிகாரமான ஆட்சி பாரத கட்சியின் வளர்ச்சி மீது உள்ள பயத்தின் காரணமாக தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது முக்கியமான காரணம் நமக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு ஒரு பொறுப்பு இருக்கு அந்த பொறுப்பு என்னவென்றால் நம் அனைவரையும் நம் இந்தியர்களை மொழியின் வாயிலாக பிரித்து ஆட்சி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கூடிய மக்களுக்கு ஆட்சியாளர்களுக்கு நாம் பாடம் புகுட்ட வேண்டிய நேரம் நாலு ஏப்ரல் மாதம் we need to teach every soul who tries to separate us on the basis of language a good lesson we are all a part of the city நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் சென்னை என்பது நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் சென்னை சென்னையை மாற்ற வேண்டும் திரு அண்ணாமலை அவர் உறுதியாக கூறிய விஷயம் சென்னையில் உள்ள மூன்று பாராளுமன்ற தொகுதிகளிலுமே பாஜக வெற்றி பெறும் என்பதுதான் அந்த நம்பிக்கையோடு அந்த உறுதியோடு அண்ணன் ஜெயக்குமார் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார் நம்மளோட பங்கு எவ்வளவு முக்கியமானது தேர்தல் சொல்லி நீங்க ஒவ்வொருவரும் நூறு குடும்பங்களுக்கு பொறுப்பெடுக்க வேண்டும் என்று சொன்னார் நான் அதை விட சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன் உங்க எல்லாருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட் நம்ம எல்லாருமே மாற்ற வேண்டும் மாற்ற வேண்டும் என்று பேசுறோம் எதிர்பார்க்கிறோம் தோல்வி அடையிறோம் தேர்தல் நாளில் முக்காவாசி பேர் வீட்டை விட்டு இறங்கி ஓட்டு போடுறதுக்கு நமக்கு இருக்க மிகப்பெரிய இதுதான் நம்ம எல்லாருக்குமே மாற்றம் தேவை ஆனா அந்த மாற்றத்துக்கு முக்கியமான விஷயம் நம்மோட ஜனநாயக கடமை நம்ம அப்பார்ட்மெண்ட்ல ஏழாவது மாடி எட்டாவது மாடி இறங்கி வந்து அந்த ஒரு நாள் அது ஹாலிடே கிடையாது அது பப்ளிக் ஹாலிடே இல்லை அது லீவ் நாள் கிடையாது அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நம்மளோட தலையெழுத்தை நிர்ணயம் செய்ய போகின்ற நாள் அந்த தேர்தல் நாள் அந்த தேர்தல் நாளோட முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு தயவு செய்து ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ கியூல நிற்கிறதுக்கு அஞ்சாமல் அதுக்காக கவலைப்படாமல் வருத்தப்படாமல் தயவு செய்து நீங்கள் உங்கள் ஜனநாயக கடமையை நீங்கள் நிறைவேற்றினால் your democratic responsibility இதை நீங்க செய்திகனா மட்டும் போதும் நம்மை மொழியால் பிரிக்க நினைத்த ஆட்சியாளர்களை வீட்டு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது அது உங்கள் கையில் தான் இருக்கிறது நரேந்திர மோடி இஸ் ட்ரை டு யுனைட் ஆர் நேஷன் நம்ம நாடை ஒருமைப்படுத்தி மக்களை ஒருமைப்படுத்தி இன்னைக்கு நீங்க வெளிநாடுகளுக்கு போங்க இந்தியன் என்று சொன்னால் சல்யூட் அடிக்கிறாங்க நேற்று தினம் காலையில் மண்டே மார்னிங் ஃபர்ஸ்ட் மெசேஜ் எல்லாருக்கும் என்ன வந்துச்சு நான் ஏழு மணிக்கு போனை தொடர்ந்து பார்க்குறேன் அவ்வளவு ஆனந்தம் அவ்வளவு புரிப்பு கத்தார் மாதிரி ஒரு நேஷன் அவ்வளோ ஒரு ஸ்ட்ரிக்ட்டான கண்ட்ரி அந்த நாட்டில இருந்து அந்த எட்டு நேவல் ஆஃபீஸர்ஸ் இந்தியா திரும்பிய சந்தோஷமான செய்தி நம்மளால் பார்க்க முடிகிறது தட் இஸ் இந்தியா ஸ்டாண்டிங் இந்த குளோபல் லெவல் டுடே இந்தியாவோட வளர்ச்சி எந்த அளவுக்கு உலகளவிலே என்பதை விஷயம் நேற்று நடந்த திருப்பி இந்திய திருநாட்டுக்கு வருகை தந்தது எதிர்கட்சிகள் முதல் முறையாக ஒரு டபுள் எஜ் ஸ்வாடை சந்திக்கிறாங்க அந்த ஸ்வாடோட ஒரு பக்கத்தில் கூர்மையாக இந்த உலகத்தையே நம் பக்கம் திரும்பி பார்க்க வைத்து நம் தேசத்துக்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்னொரு பக்கத்தில் தமிழக அரசியல் கட்சிகளுக்கு செம்ம சுப்பனமாக எதிர்காலமாக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் இந்த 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 டபுள் நம்ம மொழி வேற்றுமையில் நம்மை பிரித்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை நம் வீட்டுக்கு அனுப்பப் போகின்ற காலகட்டம் வந்துவிட்டது இதை நம்ம அனைவரும் பயன்படுத்தி நான் ஏற்கனவே கூறியது போல நம் ஜனநாயக கடமை தேர்தல் நாளில் நீங்கள் அனைவரும் நிறைவேற்றினால் மட்டுமே போதும் மூன்றாம் முறையாக இந்திய திருநாட்டிலே நரேந்திர மோடியின் ஆட்சி அமையும் பொழுது தமிழகத்தில் அதிக அமைச்சர்கள் உங்களுக்காக கொள் கொடுக்க தயாராக இருப்பார்கள் என்பதை உறுதியோடு கூறிக்கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் என் நன்றிகளை தெரிவித்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த திரு விஜயானந்த் அவர்களுக்கும் திரு அண்ணன் கே ஜெயக்குமார் அவர்களுக்கும் என் நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெயஹிந்த்